எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலில் பழைய சாப்பாட்டை வச்சு நிறைய வித்தியாச வித்தியாசமான வெரைட்டியெல்லாம் செஞ்சு வீடியோவாக போட்டிருக்கோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். பழைய சாப்பாட்டில் இத்தனை வெரைட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுற லெவலுக்கெல்லாம் வீடியோ போட்டு வச்சுருக்கோம். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே பழைய சாப்பாட்டில் ஒரு வித்தியாசமான வெரைட்டி செய்ய போகிற வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு மீந்திருந்தது இல்லையா, அதை வந்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வெறும் மிளகாய்த்தூள் வந்துட்டு காரத்துக்காக தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டேன். மிக்சியில் அடிக்கும்போது நல்லா நைஸாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிங்கனாவே போதுமானது. ஓரளவுக்கு நல்லா திக்காகவே வரும். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிட்டேன். அடுத்ததாக ஜீரணத்துக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சமும், நல்லா வாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜீரகப்பொடி, ஜீரகத்தை வந்து நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு இதை நல்லா கலரிக்கும். உப்பு மிளகாய்த்தூள் எல்லாம் வந்துட்டு நல்லா கலரணும். அந்த சாப்பாட்டு கூட, பழைய சாப்பாட்டு கூட கைப்பட்டுச்சுன்னா காரம் வரைக்கும், அதனால் கரண்டியிலே கலர்றேன். பாருங்கள், நல்லா கலரி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வெயிலில் நம்ம காய வைக்கணும். இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து போட்டு அந்த ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வெயிலில் போட்டு காயணும். அது எப்படி காய வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம இப்போ மேலே மாடிக்கு போகலாம். மேலே மாடிக்கு போயிட்டு அது எப்படியெல்லாம் நான் காய வைக்கிறேன் அப்படின்றத பார்ப்போம். வெயில் பார்த்திங்கன்னா நல்லா ஜோராக வருதுங்க. ஆனால் காக்கா கிட்ட இந்த குரங்கு கிட்ட தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மேலே வந்துட்டு காய போட்டுட்டு இதை காவல் காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் நிறைய இந்த வெரைட்டி செய்ய மாட்டேன். வேறு ஏதாச்சும் செஞ்சிடுவேன் சாப்பாடு மீந்தாவே. இப்போ வீடியோவுக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சாப்பாடு கொஞ்சம் மீந்திருந்தது. சரி, நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஒரு வீடியோவும் போட்டுக்கலாமே அப்படிங்கிறதுக்காகவே இதை நான் ஸ்டெப் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா மாடியில் வந்துட்டு நல்லா காய போடணும் இல்லையா, அதனால் வந்துட்டு அதை நல்லா கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணி, நல்லா மெலிசாக இருக்கிற துணி, நல்லா சுத்தமான துணியாக இருக்கணும். நான் வந்துட்டு டவல் தான் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா மெலிசாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு வேறு எந்த துணி வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஈரம் நல்லா ஃபுல்லாக நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அந்த தண்ணியை வந்துட்டு சுத்தமாக பிசைஞ்சு விட்டுடுங்க. நல்லா தண்ணியை பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி தரையில் போட்டு விட்டுடுங்க. நான் வந்து தரையெல்லாம் கழுவிட்டுருக்கேன், அதனால் அது இன்னும் காயலை. பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் தரை காஞ்சதுக்கப்புறம் போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டு விடுங்க. இந்த மாதிரி ஈர துணியை வந்துட்டு நல்லா போட்டு விட்டுட்டு இந்த ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமான லெவலில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டு காய வச்சுட்டு வாங்க.
இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா வெயிலுமே நல்லா வருதுங்க. ஒரு நாள் காஞ்சாவே போதுமானது. வெயில் இல்லை அப்படின்னா தான் வந்து ஒரு 2 நாள் போல் காயணும். இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி துணியில் காய வைக்கிறது ஒரு நாள் காஞ்சாவே போதுமானது, நல்லா காஞ்சிடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். ரொம்ப மொத்த மொத்தமாக போட்டிங்கன்னா காயாது, உள்ளே ஒரு மாதிரி சாப்பாடு அப்படியே இருக்கும். நம்ம எண்ணெயில் போடும்போது கூட ஒரு மாதிரி ஆகும், வதுக்கு வதுக்குன்னு இருக்கும், பல்லில் ஒட்டும். அதனால் ரொம்ப மெலிசாக இருந்துச்சுன்னா துணியை விட்டு நம்மளால் வெளியில் எடுக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியமான லெவலில் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா காயட்டும். நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இன்றைக்கி மீந்த சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல், நிறைய பேர் சாப்பாடு வீணாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவீங்க. அன்னன்னைக்கு கஷ்டப்பட்டு செய்கிற சாப்பாட்டை இந்த மாதிரியெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க. இதுக்கு மேலே அந்த மாதிரியெல்லாம் வருத்தப்படாதீங்க. நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அதனால் இதுக்கு மேலே பழைய சாப்பாடு வீணாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி நிறைய வகையில் நம்ம செஞ்சு வேஸ்ட்டு பண்ணாமல் அதை நம்ம சாப்பாடாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த கண்ணாடி நான் எதுக்கு வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கா குருவி எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறது தப்பு இல்லை. இருந்தாலுமே இந்த நான் காய வச்சுருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கேன். காக்கா வந்துட்டு எடுக்கும்போது இந்த கண்ணாடிக்கு முன்னாடி அந்த கண்ணாடியில் வந்துட்டு காக்கா தெரிஞ்சதுன்னா அது ஓடி போயிடுமா, எடுக்காதான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் பாட்டி எதை காய வச்சாலுமே இந்த மாதிரி கண்ணாடி வச்சு தான் காய வைப்பாங்க. இந்த கண்ணாடி வச்சுட்டா காக்கா வந்தாலுமே அதை கொத்தும்போது அந்த கண்ணாடியில் வந்துட்டு அந்த காக்காவுடைய உருவம் தெரியுது இல்லையா, அப்போ வந்துட்டு அது ஓடி போயிடுமா. அதனாலே எங்கள் பாட்டி இதே மாதிரியே காய வைப்பாங்க. நானுமே இங்கே உட்காந்து என்னால் காவல் காத்துட்டு இருக்க முடியாது இல்லையா, எனக்கு வேலை இருக்குது. அதனால் இங்கே மேலே காய வச்சுட்டு இந்த மாதிரி கண்ணாடி வச்சுட்டு போயிட்டேன். காக்கா வந்துச்சா என்ன ஏதுன்னே தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் காய வச்சு திரும்ப மதியம் வந்து பார்க்குறேன். ஆனால் அப்போவும் வந்துட்டு ஒன்று கூட கொத்தலை, அப்படியே தான் இருக்குது. காலையில் ஒரு 9 மணி போல் காய வச்சேன். திரும்ப ஒரு மதியம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வந்து பார்த்தப்பவும் எதுவுமே காக்கா எதுவுமே வந்து கொத்த காணோம். நான் இதெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் அப்படியே இன்னமும் ஃபுல்லாக நல்லா உணரணும். இப்போ லைட்டாக மட்டும்தாங்க உணர்ந்துருக்கு பாருங்களேன். இப்போ லைட்டாக வெடிப்புமே கொடுத்துருக்கு. நம்ம கையை வச்சோம்னா நம்ம கையில் ஒட்டலை பாருங்கள், அந்த அளவுக்கு லைட்டாக உணர்ந்துருக்கு. ஆனால் எடுக்க முடியாது, நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இது வந்துட்டு மறுநாள் காலையில் நீங்கள் வந்துட்டு அன்னைக்கு சாயங்காலமே உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வெளியில் அந்த துணியை விட்டு வெளியில் எடுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். முன்னைக்குன்னா இப்போ எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்கள். ஆனால் அப்படியே எடுக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா அன்றைக்கி சாயங்கால டைமில் எடுத்துடலாம். எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால இது மறுநாள் காலையில் நான் அந்த துணியை விட்டு வெளியில் எடுக்கிறேன்.
துணியை விட்டு வெளியில் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த துணியை நல்லா இந்த மாதிரி மடித்து போட்டு சுருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊறணும். அந்த லெவலுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா தெளித்து விடுங்க. நல்லா அதில் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக துணி ஃபுல்லாக நனையணும். அந்த மாதிரி தண்ணியை முதல்ல தெளித்து விட்டுடுங்க. நீங்கள் வேணும்னா டைம் இருந்தால் சாயங்காலமே எடுத்துக்கோங்க. எனக்கு டைம் இல்லைங்கிறதுனால மறுநாள் காலையில் இதை எடுக்கிறேன். இன்னமும் இன்றைக்கி ஒரு நாள் இதை வந்துட்டு காய போடணும். நம்ம இந்த துணியை விட்டு வெளியில் எடுத்து அதுக்கப்புறம் காய போடணும். இந்த மாதிரி தண்ணியை நல்லா ஃபுல்லாக சோற தெளித்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இருக்கட்டும். உடனே எடுத்தோம்னா தண்ணி கோத்துட்ருக்கோம். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக போனதுமே ஊறிடும். அந்த துணியோட கூட ஊறினதுமே அதை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் விட்டு இப்போ இதை எடுத்து பாருங்கள், ஈஸியாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்களேன். அதுக்கு முன்னாடி இதை எடுக்கவே முடியாது. எடுக்கும்போதே சுத்தமாக உடஞ்சிடும். இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு ரொம்ப மெலிசாக இருக்கிறதா வந்து ஊறி போயிடும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு எடுத்து முடிச்சிட்டேன். ஆனால் லைட்டாக போன அந்த மெலிசாக ரொம்ப மெலிசாக போச்செல்லாம் அதெல்லாம் உடஞ்சிட்டு வருது. ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிறது நல்லா புக்காமல் வருது. இப்போ நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துட்டேன்னா இப்போ வந்துட்டு இதை திரும்பவும் ஒரு நாள் நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு நாள்லே முடிஞ்சிடுங்க வேலை. நல்லா வெயில் அடிச்சதுன்னா இந்த துணியில் ஒரு நாள் ஊற்றுறோமா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக ஒரு நாள் காய வச்சோம்னா இந்த 2 நாள்லேயே வேலை முடிஞ்சிடும். ஆனால் வெயில் அடிக்கலை, மழை டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு 2 நாள் துணியில் காயறதுக்கே 2 நாள் ஆகும். திரும்ப வெளியில் காயறதுக்கு 2 நாள் ஆகிடும். இந்த மாதிரி தனியாக எடுத்ததை ஒரு பாய் போட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா காய வைக்கணும். இன்றைக்கி ஃபுல்லாக காஞ்சால் போதுமானது. இப்போ காய வச்சுட்டு இப்போ உள்ளால பாருங்களேன் ஒரு மாதிரி இருக்குது, மேல் பக்கம் காஞ்சி போயிருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா மெலிசாக நம்ம கலரி விட்டுட்டு காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா இன்றைக்கி சாயங்காலம் எடுத்து நம்ம அப்படியே எண்ணெயில் போடலாங்க.
இப்போவுமே திரும்ப காக்கா வந்து கொத்துச்சுன்னா ஏதோ ஒன்று கொத்திட்டு போட்டோம். ஆனால் இந்த கண்ணாடியில் வந்துட்டு அதனுடைய பிம்பத்தை பார்த்துச்சுன்னா திரும்ப திரும்ப கொத்தாமல் போகும் இல்லையா? ஒன்று வேணால் எடுத்துகிட்டு போட்டோம், ஒன்றோட போகும் இல்லையா இந்த கண்ணாடி வச்சோம்னா அப்படிங்கிறதுனால திரும்பவும் இந்த கண்ணாடியை வந்து வச்சு விட்டுருக்கேன். வச்சுட்டு பூவெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். இதுக்கு 2 நாளுமே நான் திராட்சை பழத்துக்கு காவல் காத்த மாதிரி காவல் காக்க கிடையாதுங்க. கண்ணாடியை வச்சு விட்டுட்டு நான் கீழே போயிட்டேன், இருக்கிற வேலையை பார்த்துட்டேன். ஆனால் அது நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இன்றைக்கி சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்துடுச்சு. ஒரே நாள்ல இதுவுமே காஞ்சி முடிஞ்சுது. இப்போ நம்ம இதை வந்துட்டு நல்லா எண்ணெயை காய போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் நம்ம வத்தலாக இதை கடிச்சிக்கிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் நிறைய இந்த மாதிரி அடிக்கடி செய்வாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை அரிசியில் தனியாக வத்தல் ஊற்றுவாங்க வெயில் நாளில், அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்குன்னா இந்த பழைய சாப்பாட்டில் செய்கிறாங்க பாருங்கள், இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களுமே பழைய சாப்பாடு வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே யாருமே வருத்தப்படாதீங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ இதை ரசத்துக்கோ சாம்பாருக்கோ இல்லை வெறுமனே அப்படியே கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த பழைய சாப்பாடு மீதமாச்சுன்னா இந்த மாடு வச்சுருக்கிறவங்களாம் மனசு கஷ்டப்படாமல் மாட்டுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடுவாங்க. ஏன்னாக்கா மாட்டுக்கு போட்டாலுமே அது கொஞ்சம் பால் கொடுக்குது இல்லையா, அதனால் இதை சாப்பிட்டுட்டு பால் கொடுக்குது இல்லையா, அதனால். ஆனால் நம்மெல்லாம் மாடு வச்சில்ல ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி பழைய சாப்பாடு வீணாக போகுது அப்படின்னா மனசு எவ்வளோ துடிக்குங்க. கண்டிப்பாக எனக்கெல்லாம் நிறைய துடிக்கும். ஒரு வாய் சாப்பாடு வீண் பண்ணணும் அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டம் வரும். தம்பி பாப்பாவுமே சாப்பாடு ஏதாச்சும் வேஸ்ட்டு பண்ணாலுமே பயங்கரமாக திட்டிடுவேன். எனக்கு டக்குன்னு டென்ஷன் ஆகிடும். சாப்பாடு சாப்பிட்ற பொருள் பச்சை தண்ணியாக இருந்தால் கூட குறை சொல்லக்கூடாது, ஆனால் சாப்பிட்ற சாப்பாட்டையுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். நான் இதை எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போதே கதிர் வந்துட்டு நானும் போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து கூட ஹெல்ப் பண்ணான். எந்த வேலை சமையல் கட்டில் செஞ்சாலும் காலையில் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டான். அவனுக்கு எழுந்திரிச்சு ஸ்கூல் கிளம்புறதுக்கு டைமாக சரியாக இருக்கும். ஆனால் சாயங்காலத்தில் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க.